வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம இன்று மாலை எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த டெக் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு sudharshan ஒரு நபர் வந்து ஓடி போயிட்டாராம். எந்த ஓடி போனாரு, யார் இந்த டெக் சூப்பர் ஸ்டார் sudharshan அப்படின்லாம், tech சூப்பர் ஸ்டார் sudharshan ஏதோ கூகுளில் ஒர்க் பண்றாரு போல அப்படின்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. ஒரு யூடியூபர் அவரு. அதை பத்தினா என்ன செய்தின்றது தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
அதாவது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா, சமூக ஊடகங்கள் வரும்போது சில நல்லதும் நடக்கும், சில கெட்டதும் நடக்கும், சில நல்ல பயன்பாடும் இருக்கும், சில அப்யூஸும் இருக்கும். சரியா? அதெல்லாம் தவிர்க்க முடியாத விஷயம். ஒரு டெக்னாலஜி வரும்போது ரெண்டுமே வரும், அதை தவிர்க்க முடியாது. அப்படி தவிர்க்க முடியாத விஷயங்கள்ல வர்றது தான் இந்த மாதிரி வீணா போன ஃபுட் ரிவ்யூஸ் எல்லாம் வர்றது. எந்த சாப்பாடை பார்த்தாலும் ஆஹா வேற லெவல் சூப்பர், அப்படியா இப்படியா, நான் இது மாதிரி சாப்பிட்டதே இல்லை அப்படி இப்படின்லாம் பேசுறதுக்கு ஒரு குரூப் இருக்கும். நீங்க அங்க போய் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வாயில வைக்க விளங்காது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பெண்களின் உரிமை குரல்கள் ஒலி ஒலிக்குது. வேறு புறம் பார்த்தோம்னா பலூனக்கா அது இதுன்னு இன்னொரு குரூப்பை வந்து அதை அப்யூஸ் பண்றாங்க. அப்புறம் அவங்கள பார்வையாளர்கள் அப்யூஸ் பண்றாங்க. இப்படி அந்த ஒரு பக்கம் நடக்குது. உருவ கேலியிலேருந்து பல விஷயங்கள் நடக்குது. இர்ஃபான் மாதிரி சில லூசுங்க உள்ள வருது. அப்படி வந்த கூட்டம் குரூப்ல ஒரு குரூப் தான் வந்து என்னன்னு பார்த்தோம்னா இந்த டெக் அப்படின்னு பத்தி பேசுறது. டெக்னா என்னவோ பெரிய டெக்னாலஜியை பத்தி பேசி நம்மளை புரிய வச்சு நம்மளை சயின்டிஸ்ட் ஆக்கிற போறாங்களான்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு ப்ராடக்ட் வரும்போது அந்த ப்ராடக்ட் பத்தி நாங்கள் ரிவ்யூ போடுறோம்னு போடுறது. இந்த புது மாடல்ல இப்படி ஒரு ஃபோன் வந்திருக்கு, இந்த ஃபோன்ல என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்கு தெரியுமா, அது இது லொட்டு லொசுக்கு ப போடலங்க அப்படின்னு. ஆனால் உண்மையில என்னன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மற்ற உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் தங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்காக எடுத்த நடவடிக்கையில தான் இவங்கெல்லாம் வெளியே வந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்பதுகள் தொண்ணூறுகள்லாம் பார்த்தோம்னா நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் கூட வந்து ஒரு யூசர் மேனுவல், பயனாட பயன பயன்படுத்தக்கூடியவருக்கு வழிகாட்டி அப்படின்ற மாதிரி ஒரு புத்தகம் மாதிரி ஒன்று ஒரு எட்டு பக்கம் பத்து பக்கத்துக்கு பிரிண்ட் பண்ணி உள்ளே வைப்பாங்க. சில கம்பெனியில் கலரில் போடுவான், பெரும்பாலான கம்பெனியில் பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் போடுவாங்க. அந்த யூசர் மேனுவல் வந்து இந்த படம் போட்டு இந்த கருவி இப்படி இருக்குது, இது இந்த இந்த பாயிண்ட் வந்து ஒன்றாம் நம்பர் இடம், இது ரெண்டாவது இடம், இந்த இடம் வந்து பேட்டரி போடணும் அப்படி இப்படின்னு போட்டு எல்லாம் விளக்கி எப்படிலாம் வரும்னா, டிவி வாங்குனீங்கன்னா டிவியை எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்ற ஒரு புக்கு வரும். கூட வந்து ரிமோட்டும் கொடுப்பான் பார்த்தீங்களா, அந்த ரிமோட்டை எப்படி யூஸ் பண்ணணும்னு அதுக்கு ஒரு யூசர் மேனுவல் இருக்கும். இப்படியெல்லாம் யூசர் மேனுவல்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருந்தது தொண்ணூறுகள் வர. ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வந்து வேகமாக வேகம் எடுக்க ஆரம்பிக்குது.
அப்ப இன்டர்நெட் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்றாங்க இந்த தயாரிப்பு நிறுவனங்கள், இதெல்லாம் தேவையில்லை, இது எக்ஸ்ட்ரா செலவு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு வெப்சைட்டை ஒன்று போட்டுறது. வெப்சைட்டை போட்டு இந்த புக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்தா பார்த்தீங்களா, அந்த பிரிண்ட் பண்ண விஷயத்தை பூராத்தையும் தூக்கி அந்த வெப்சைட்ல போட்டுறது. ஸோ எங்க பொருளை வாங்குனீங்கல்ல, அதுல வந்து அந்த டப்பாலேயே போட்டிருப்பாங்க, அந்த பேக் பண்ண பாக்ஸ் இருக்கும்ல அதுலயே இருக்கும். இதை பத்தின யூசர் மேனுவல் பார்க்கணும்னா இந்த வெப்சைட்ல போய் பாருங்கன்னா அதுலயே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ சிம்பிளா அவனுக்கு வேலை முடிஞ்சு போச்சு. சரியா? ஸோ நீங்க வெப்சைட்ல போய் பார்க்கலாம். ஆனா நமக்கு என்னன்னா சோம்பல், அதை போய் என்னத்தை திறந்து படிச்சு வச்சு, அந்த யூசர் மேனுவல் வந்த காலத்துல கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் அதெல்லாம் எடுத்து படிக்க மாட்டாங்க. சும்மா அப்படியே எடுத்து பிளக் பண்ணி ஆன் பண்ணி அப்படியே ஓட விட்டு ஒன்று ஒன்றா பார்த்து கத்துக்கிறது தான் வச்சுங்களேன். இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இதை ஒருத்தன் உட்காந்து அதை படிச்சுட்டு வந்து அந்த கருவியை அந்த ப்ராடக்டை கொண்டு வந்து காமிச்சு, இங்க பார்த்தீங்களா இதுல இப்படி இருக்கா அப்படி இருக்கு அப்படி இப்படி இருக்குன்னா அதுக்கு ஒரு பார்வையாளர் வந்தாங்க வந்துட்டாங்க. ஏன்னா நமக்கு சோம்பல் ஒண்ணு, இன்னொன்னு நமக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படாது. அவன் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருப்பான் அந்த போன்ல வந்து அந்த ஃபெசிலிட்டி இருக்கு இந்த ஃபெசிலிட்டி இருக்குன்னு. ஒன்றும் இல்லைங்க, இந்த ஃபோன் இருக்கு, இப்போ கால் வருதுன்னு வச்சிங்களேன், இப்படி கையாட்டினாலே வந்து ஸ்பீக்கர் ஃபோனில் ஆன் ஆகிறதுக்கெல்லாம் ஆப்ஷன் இருக்கு. இப்படி கை ஃபோன் இருக்கு, ஃபோன் அடிக்குது, இப்படி போய் ஆன் பண்ணணும்னு வேணாம், இப்படி கை இப்படி ஒரு மாதிரி அதுக்கு ஒரு கா காட்டினோம்னா உடனே கால் ஆன் ஆகி பேச ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஆப்ஷன் இருக்கு. இது மாதிரி பல இருக்குன்னு வைங்களேன். இதெல்லாம் வந்து அவங்க வீடியோவில் செஞ்சு காமிச்சு வீடியோ போடும்போது அதுக்கு ஒரு கிரேஸ் வந்தது. அதுதான் வந்து அப்போ tech boss அப்படின்னு ஒரு கம்பெனி இருந்தது. அந்த கம்பெனில தான் இந்த சுதர்சன் நபர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி வேலை பார்க்கக்கூடிய நேரங்கள்ல அவர் வந்து பல விஷயங்களை வந்து பேசி பேசி போட்டு பல மில்லியன்ஸ் போச்சு. அப்புறம் ஏதோ சண்டை ஆயிடுச்சு போல இருக்கு கம்பெனிக்காரன், அந்த கம்பெனி ஓனருக்கும் இவனுக்கும். அவன் இவன் என்ன பண்ணிட்டான், சண்டை போட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து டெக் சூப்பர் ஸ்டார்னு இவன் தனியாக இன்னொரு சேனல் ஆரம்பிக்க, இந்த சேனலுக்காரனை பத்தி அவன் திட்ட, அவன் இவனை திட்டன்னு மாத்தி மாத்தி திட்டி திட்டி வீடியோ போட்டு அதுவும் ஓடிக்கிட்டு இருந்தது. அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க மக்கள். இவருக்கு அதான் பேரே வந்து கட்டப்பை அப்படின்னு பேர் வேற வச்சிருப்பாங்க. கட்ட கட்டப்பை சுதர்சனா ஏதோ சம்திங். என்னன்னு கேட்டா இவர் வந்து ஒரு சீனு, நான் பாருங்க அந்த கம்பெனி விட்டு வெளியே வரும்போது ஒரு கட்டப்பையோட தான் வந்தேன், என்ன வேற எதுவுமே நான் எடுத்துட்டு வரல, நான் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு இந்த பக்கம் ஒரு குரூப். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காப்பிரைட் வயலேஷன்லாம் பண்ணிக்கிட்டு லைசன்ஸ் வயலேஷன் பண்ணிக்கிட்டு அதையும் டெக் கம்பெனிஸ்ன்னு சொல்லி சில பேர் சுத்தி சுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் விண்டோஸ் ஒரிஜினல் வெர்ஷன் வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ரூபாய் ஆகும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வெப்சைட்டை போட்டுக்கிட்டு எங்கள் வெப்சைட்ல வந்து வாங்குனீங்கன்னா அதே லைசன்ஸ் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரேம்மா, தர முடியுமா அப்படின்னு பார்த்தா அவன் வந்து விண்டோஸ் கம்பெனிக்காரனை ஏமாத்திட்டு இருக்கிறது. அவன் விண்டோஸ் கம்பெனிக்காரன் என்னைக்கு இவங்க மேலே கேஸ் போட போறான்னு தெரியல. அது பேர் வந்து ஓஇஎம் லைசன்ஸ்ன்னு பேர். ஓஇஎம் லைசன்ஸ்னா ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிங்க. நீங்க ஒரு பிராண்டட் கம்ப்யூட்டர் டெஸ்க்டாப் வாங்குறீங்கன்னு வைங்க, ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருதுன்னு வைங்களேன்.
இங்கே ரிச் ஸ்ட்ரீட்ல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலக்ட்ரானிக்ஸ் ஸ்பேர்ஸ் ஃபுல்லாக விற்கிற இடம். அங்கே போய் அந்த கம்ப்யூட்டருக்கு தேவையான அந்த பொருட்கள்லாம் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா வாங்கி வீட்டில் கொண்டாந்து அசம்பிள் பண்ணோம்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கே இந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கம்ப்யூட்டர் நம்ம செஞ்சிட முடியும். அப்போ நம்மளே செஞ்சு நம்ம பிராண்டு போட்டு நம்ம அந்த கம்ப்யூட்டரில் விற்கலாமான்னா விற்கலாம். ஆனால் அது கூட வந்து சில சாஃப்ட்வேர்லாம் கொடுக்கலாம், கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா இப்போ இந்த விண்டோஸ் மாதிரி நிறுவனத்தில் போய் பேசணும்னு வைங்களேன், நான் ஒரு மொத்தமாக ஒரு ஆயிரம் கம்ப்யூட்டர் தயாரித்து விற்க போகிறேன், பத்தாயிரம் கம்ப்யூட்டர் தயாரித்து விற்க போகிறேன் அப்படின்னு கேட்டோம்னா இதே ஏழாயிரம் ரூபாய் ப்ராடக்டாக ஓஇஎம் லைசன்ஸ்ன்னு சொல்லி அவன் கொடுப்பான். அது வந்து ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாயில கிடைச்சிரும். அப்போ அதை வந்து இவனுங்க மொத்தமாக வாங்கிக்கிறது, வாங்கி கம்ப்யூட்டர் தயாரிக்கிறதெல்லாம் கிடையாது. தயாரிக்காம அந்த லைசன்ஸை மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வித்துறது. புரியுதுங்களா? ஒரு ஆயிரம் லைசன்ஸ் வாங்கி ஒரு ஆயிரத்தி ஆயிரம் ரூபா ப்ராஃபிட்ல விற்கிறான்னே வச்சுக்கிங்களேன். யோசிச்சு பாருங்க, படக்குன்னு பத்து லட்ச ரூபா லாபம் ஆகி போச்சு. சரியா? வாங்குறவனு என்ன நினச்சிக்கிறான், நமக்கு வந்து ஏழாயிரம் ரூபா ப்ராடக்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிடைக்குதுல அப்படின்னு அவனுக்கு சந்தோஷம். இவனுக்கு இப்படி ஏமாத்தி திரியறதே ஒரு வேலையா செஞ்சுட்டு இருக்கிறாங்க நிறைய இந்த மாதிரி டெக் அப்படின்ற பேர்ல. ஒரு சில நிறுவனங்கள் சேனல்ல நல்ல சேனல்ஸ் இருக்கு, நிறைய கொஞ்சம் பயனுள்ள செய்திகள் போடக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னா நம்ம சொல்லலை. ஆனா பெரும்பாலும் இந்த மாதிரி டுபாக்கூர் தான் நிறைய சுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ இவன் இந்த பையனை வந்து யூடியூப்ல இப்படிலாம் ஃபேமஸா இருக்கிறத பார்த்து அதை பார்த்து மயங்கி எங்கேயோ என்ன லவ் பண்ணி ஒரு பொண்ணு விமலா ராணின்னு நினைக்கிறேன், அவங்க திருமணம் ஆகியிருக்கு. திருமணம் ஆகி அந்த பெண் வந்து டாக்டர் வேற போட்டிருக்காங்க. டாக்டர்னா எம்பிபிஎஸ் டாக்டரா இல்லைன்னா பிஹெச்டி பண்ண டாக்டரா எந்த டாக்டர்னு தெரியல, ஏதோ டாக்டர்னு போட்டிருக்காங்க. அந்த பெண்ணை வந்து இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவனுக்கு இந்த சேனல் வந்து சரியா ஓடலை போல இருக்குது, கொஞ்சம் டல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அதுக்குள்ள வீடு கட்ட ஆரம்பிச்சான் போல. இப்போ வீடு கட்ட காசு இல்லைன்ட்டு போய் உங்க அப்பாட்ட ஐம்பது லட்ச ரூபா காசு வாங்கிட்டு வான்னு அந்த பொண்ணை மிரட்டியிருக்கான். அந்த பொண்ணு அதெல்லாம் முடியாது போடா அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ஆகி கடைசியாக எல்லாரும் கூடி பேசி கீசி ஒரு ரெண்டு லட்ச ரூபா வேணா தரேன்னா அவங்க அப்பா சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதையும் வாங்கிக்கிட்டானா இல்லை வாங்காமையே திரும்பவும் கேட்டு சண்டை போட்டானான்னு தெரியல. இருபது லட்சம் வேணும்னு கேட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணுக்கு வந்து வெறும் முப்பது பவுன் தான் நகை போட்டாங்களாம். நகை போடுறதுல என்ன இருக்குது? அது அவங்கவுங்க அப்பா அம்மாவோட விருப்பம். அப்பா அம்மாவோட விருப்பம் மட்டும் இல்லை, அந்த நகையை வீ புருஷன் வீட்டுக்கு கொண்டு வரணும்னு கூட அவசியம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. என்ன அவசியம் இருக்கு? அப்படியே கொண்டு வந்தாலும் புருஷன்ட்ட கொடுத்து வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அவங்க லாக்கர்ல வச்சுக்கலாம், அது அவங்க பொருள். இவன் இவன் என்ன பண்ணியிருக்கான், இருபது லட்சமாவது கொடு அப்படின்னு சொல்லி மறுபடியும் டார்ச்சரை கொடுத்துருக்கிறான். இந்த பொண்ணு புத்திசாலியான பொண்ணு, மதுரைக்கார பொண்ணு, தைரியமான பொண்ணு போல பொண்ணு இல்லை, நேராக போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு, ஏன்னா வரதட்சணை கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு. அந்த பெண்ணுக்கு நமது சல்யூட் மற்றும் பாராட்டுகள். தைரியமா இருக்கணும், பெண்கள்லாம் இப்படிதான் இருக்கணும். எதுக்கு இந்த ரித்தன்யா மாதிரி பயந்துக்கிட்டு தன் உயிரை மாய்த்து கொள்ளும் வேலைகள்லாம் போகக்கூடாது. அந்த அந்த பொண்ணும் சரி, அந்த திருச்சியில ஒரு கணவன் மனைவி இறந்தாங்களே அதை பத்தியும் சரி, நான் இன்னொரு நாள் விவரம் இன்னொரு நாள் விரிவா பேசுறேன். கமெண்ட்டுகள்லாம் படித்தேன், அதை பத்தின ஃபீட்பேக் நான் சொல்லி தான் ஆகணும், அதை மற்றொரு நாள் சொல்றேன்.
இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆன உடனே இந்த பையன் எஸ்கேப். ஏன்னா நமது வரதட்சணை தடுப்பு சட்டம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கு. திருமணமாகி ஏழு ஆண்டுகளுக்குள்ள அந்த பெண் தரப்பிலிருந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வரலனா கூட, புரியுதுங்களா? கம்ப்ளைண்ட் வந்தால் நேரடியாக நடவடிக்கை, கம்ப்ளைண்ட்டே வரலனா கூட எந்த ஒரு காரணத்துக்காக அந்த பெண் மரணம் அடைந்தாலும் அந்த க பெண்ணோட கணவர், அந்த கணவனோட அப்பா அம்மா மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வைன்னு சொல்லி சட்டம். விசாரணைலாம் அப்புறம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் விசாரிச்சு உண்மையிலே இயற்கை மரணமா இல்லை இவர்கள் தான் காரணமான்றதை அப்புறம் விசாரிக்கலாம். முதல்ல முதல்ல அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வை அப்படிங்கிறது தான் சட்டம். கம்ப்ளைண்ட் இல்லைனாலே. ஆனா அப்படி இருக்கும்போது இப்ப ரிதன்யா மேட்டர்லயும் அதுதான். ரிதன்யா வந்து அந்த வாய்ஸ் நோட்டே இல்லைன்னா கூட கவின்ராஜும் அவங்க அப்பா அம்மாவும் கல்யாணம் கண்டிப்பாக கைது செய்யப்பட்டிருப்பாங்க. இங்க இந்த பெண்ணே நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, தொக்கா தூக்கிடுவாங்க. இவன் எஸ்கேப் ஆகி ஓட்டான். எங்க ஓடினா எங்க இருக்கான்னு தெரியல. அவன் ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. அவன் எப்போ ஃபோனை ஆன் பண்றானோ அன்னைக்கு சிக்கனான்னு வைங்களேன், வேற ஒன்றும் கிடையாது. ஃபோனையோ இன்டர்நெட்டையோ ஆக்சஸ் பண்ண உடனே தூக்கிடுவாங்க. ஏன்னா அந்த நபர் எப்போதும் ஐஃபோன் பயன்படுத்தக்கூடியவர். ஐஃபோனை வந்து நெட்டை நீங்கள் சிம் கார்டு இல்லாமல் நெட்டை மட்டும் ஆக்சஸ் பண்ணால் கூட தூக்கி லொக்கேஷனை காமிச்சிரும், பட்டுன்னு தூக்கிடுவாங்க. ஸோ விரைவில் கைது செய்யப்பட போகிறார். இன்னும் சில பல விஷயங்கள் இருக்குது இந்த யூடியூப்பை பற்றி. இருந்தாலும் அதை பற்றிலாம் இன்னொரு நாள் பேசுவோம். நாம் வந்து இந்த இடத்தில் முக்கியமாக சொல்ல வேண்டியது, இந்த பெண்ணுக்கு நமது பாராட்டுகளை தெரிவிக்கணும். எப்போதும் பெண்கள் வந்து தைரியமாக இருங்க. உங்களுக்கு எதிராக அடக்குமுறையோ வன்முறையோ இல்லை இது போன்ற டார்ச்சர்லாம் வந்ததுன்னா பயப்படாமல் இருங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமே. அதில் இந்த ப போன வாரம் ஒரு பெண் மோசமான உதாரணமாக இருந்தால் இந்த இந்த வாரம் இன்னொரு பெண் சரியான உதாரணமாக இருக்கிறாள் அப்படிங்கிறத நம்ம பாராட்டணும். ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.